கோவை தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. கோவை தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் புதிய கட்டிடம் வரும் ஞாயிற்றுக்கிழமை 29ஆம் தேதியன்று மாலை 4 மணியளவில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட உள்ளது. இதன் தொடர்ச்சியாக திறப்பு விழா நிகழ்ச்சிகள் டிபி ரோடு ஆர்எஸ் புரத்தில் அமைந்துள்ள ராஜஸ்தானி மண்டபத்தில் மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரை நடைபெறுகிறது. புதிய கட்டிட திறப்பு விழா குறித்து தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராமமூர்த்தி கூறுகையில், அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன வசதிகளுடன் விரிவாக்கம் செய்யப்பட்டு இது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் தரமான கண் சிகிச்சை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதற்கிணங்க உலகத்தரம் வாய்ந்த கண் சிகிச்சைகளை குறைந்த கட்டணத்தில் மனிதநேயத்துடன் வழங்குவதே எங்கள் லட்சியமாக கொண்டு சேவை புரிந்து வருகிறோம் என்றார். மேலும் 130க்கும் மேற்பட்ட திறமையான கண் மருத்துவர்கள், 250க்கும் அனுபவமிக்க ஆப்டோமெட்ரிக் மற்றும் 1500க்கும் மேற்பட்ட மருத்துவ ஊழியர்களை கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பதாக அவர் கூறினார். விரிவாக்கப்பட்ட புதிய கட்டிடத்தில் அதிநவீன கண் மருத்துவ தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த மையம் அனைத்து விதமான கண் நோய்களுக்கும் சிகிச்சை வழங்கும் வசதி இருப்பதாக கூறினார். மேலும் 40 ஆலோசனை அறைகள், 60 ஆப்டோமெட்ரிக் அறைகள், 10 அதிநவீன அறுவை சிகிச்சை அறைகள், 15 கண் மருத்துவ ஆய்வகம் மற்றும் நோய் கண்டறியும் அறைகள், 40 உள்நோயாளிகள் தங்கும் மற்றும் பகல் நேர ஓய்வெடுக்கும் அறைகள், 4 கண்ணாடியகம் மற்றும் மருந்தகம், 110 கார் பார்க்கிங் வசதி ஆகியவை இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டார்.
Floor has been designated like this. They're not just the latest of facilities, only we have doubled the capacity from what we had to here to there. இங்கே ஒரு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, வந்தால் நிறைய வெயிட்டிங் இருக்குது, நிறைய டாக்டர்ஸ், ஆப்டோமெட்ரிஸ்ட் எல்லாம் கிட்டத்தட்ட 30 ஆப்டோமெட்ரிஸ்ட், 20 டாக்டர்ஸ் இருந்தாங்க. இப்போ we have almost made it. Consultation room has been kept in mind. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதே சமயத்தில் வர பேஷண்ட்ஸுக்கும் ரொம்ப ஒரு ஃபெசிலிட்டிஸும் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே இருக்குது. ஒரு ஃப்ளோர்லேருந்து இன்னொரு ஃப்ளோர் போகணுங்கிற நெசசிட்டியே இல்லை, ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருக்குது. அதை தவிர இன்வெஸ்டிகேஷன் ரூம்ஸ், லேப், இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக உலகத்தில் என்ன மாதிரி ஒரு மாடர்ன் ஹை ஹாஸ்பிட்டல் இருக்கணுமோ அது எல்லாமே இங்கே கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கோம். 4 optical centers across the different centers இருக்குது. One of
Okay sir.
Sir, wait பண்ணுங்க சார்.
வெயிட் பண்ணுங்க சார். Sir, wait sir.
நீங்க எடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.